மல்கியா 2வது அதிகாரம் 15வது வசனம். அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்தது. பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே. ஆகையால் ஒருவனும் தன் இள வயதில் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள். இந்த செய்தி தேவ பக்தியுள்ள ஒரு சந்ததியை என்ன செய்யணும், உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவருடைய நோக்கம். அப்ப அவரிடத்துல என்ன இருந்ததாம்? ஆவி அவரிடத்துல பூர்ணமாக இருந்தது. இப்ப அவரை என்ன செய்திருக்கலாம், தேவைப்பட்டா எல்லாரையும் ஒரேடியா என்ன செய்திருக்கலாம், படைச்சு விட்டுருக்கலாம். ஆனா படைக்க இல்லை, அவர் அதை நம்ம தான் அதை உருவாக்கணும்னு விரும்புறார். ஆண்டவர் என்ன விரும்புறார்? ஆதாம் ஏவாளை அவர் படைத்து தன்னுடைய சாயலாக படைத்து அவர் என்ன செய்கிறார்? பலுகி பெருகுங்க, பூமியை நிரப்புங்க என்று சொல்றார். ஆண்டவர் எங்களைத்தான் அவர் என்ன செய்கிறார், விரும்புகிறார். ஒரு தேவ பக்தி உள்ள சந்ததியை உருவாக்க. இருக்கிற குடும்பங்களை எடுத்து பாருங்க. நம்ம இருக்கிற குடும்பம் எப்படி உருவாக்கணும்னு விரும்புவோம்? ஓகே, நம்ம ஆண்டவருக்கு இருக்கிறபடியா நம்ம ஆண்டவருக்குள்ள அப்படி இருக்கணும்னு விரும்புறோம். இதுவே சாதாரண எல்லாரையும் எடுத்து பாருங்க. எல்லாரும் அவனோட குடும்பத்தை எப்படி விரும்புவான்? அதாவது நல்லா இருக்கணும்னு விரும்புவான். என்னுடைய பிள்ளை என்னை விட என்ன செய்யக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, நல்லா படிக்கணும் என்னை விட. என் புள்ள வந்து ஒரு ஒழுக்கமா ஒரு திருமணம் செய்து என்ன செய்யணும், தன்னை இஷ்டம் போல போயிடக்கூடாது, நம்ம விருப்பப்படி அது செய்து கடைசி வரைக்கும் அது நல்லா இருக்கணும். ஒருவேளை குடும்பத்துல ஏதாவது ஒன்று நடந்துட்டு வைங்க, அவங்க கூட என்ன நினைப்பாங்க, பிள்ளைக்கு அப்படி ஒன்று. சாதாரணமா இந்த பூமியில வாழ்க்கிற எல்லாருமே என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க, நல்லா இருக்கணும் தேவனுடைய பிள்ளைகள். அப்ப ஆண்டவர் மனுக்குலத்தை உருவாக்குகிறார், அவன் மீறுகிறான், அவனுக்கு கொடுத்த கட்டளையை மீறுகிறான், திரும்ப அவனுக்கு ஒரு தண்டனை கிடைக்கிறது. அதுக்கப்புறம் இந்த பூமியை அழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. திரும்ப மறுபடியும் நோவான் காலத்துல நீ பலுகி பெருகுவாய் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார் இல்லையா? இதையெல்லாம் செய்து கடைசியாய் அவர் அவருடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்புகிறார். குமாரன் எப்படி அவர் மரிக்கிறார்? கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்தி, அதாவது எங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து அவர் தீர்த்து எங்களுக்காக அவர் மரித்து ஜீவனோடு எழும்புகிறார். இப்ப இந்த இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன கிடைக்கிறது? விசுவாசிக்கும் பொழுது ஒரு ரட்சிப்பு கிடைக்கிறது. அந்த சாபமான மனுக்குலத்தில இருந்து, இல்ல மீறுதல்ல இருந்து, அக்கிரமத்தில இருந்து ஒரு விடுதலை கிடைக்கிறது.
நித்திய நித்தியமான ஒரு வாழ்வு கிடைக்கிறது. இந்த பூமியில நம்ம வாழ்கிறோம் இந்த சரீரத்தோட. ஒரு நாளைக்கு என்ன செய்வோம்? சரீரத்துக்குள்ள இருந்து எங்களுடைய ஆவி வெளியே போகும், ஆத்துமா. அதற்கு ஒரு நித்தியமான ஒரு வாழ்வை இயேசு கிறிஸ்து என்ன செய்திருக்கிறார்? எங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கிறார். சாதாரணமா இந்த பூமியில வாழ்கிற நாமே எங்களுடைய பிள்ளைகள் சந்ததி நல்லா இருக்கணும்னு விரும்பும் பொழுது, அவர் இந்த பூமிக்கு வந்து தன்னுடைய சரீரத்தை கொடுத்து இரத்த சிந்தி எங்களை எல்லாம் சம்பாதித்த அவர் என்ன விரும்புகிறார்? தேவ பக்தி உள்ள ஒரு சந்ததி உருவாக்கணும்னு சொல்லி. அப்ப கவனிங்க, இயேசு கிறிஸ்துவை நம்ம சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவர் எங்களுக்குள்ள வரும் பொழுது, இந்த சரீரம் முதல்ல நாம் எப்படி இருக்கணும்? தேவ பக்தி உள்ளவனாக இருக்கணும். பக்தியின் வேஷத்தை தரிச்சு கொண்டு என்ன செய்யக்கூடாது? இருந்துடக்கூடாது. சபைகள்ல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு என்ன செய்யறாங்க? இருப்பாங்க. நாட்கள் வரும் பொழுது அந்தரங்கத்தில் இருக்கிற எல்லாமே ஆண்டவர் என்ன செய்வார்? வெளியரங்கமாக்குவார் என்று பைபிள்ல இருக்கிறது. அப்ப கவனிங்க, முதல்ல நான் பக்தியுள்ள ஒரு சந்ததியாய் உருவாக்கணும். நான் என்ன, நீங்களே என்னுடைய ஆலயமா இருக்கிறீங்கன்னு சொல்லப்படுது. அடுத்தது என் குடும்பம் ஒரு பக்தியுள்ள சந்ததியா என்ன செய்யணும்? உருவாக்கணும் கர்த்தருக்குள்ள. அடுத்தது எங்க சபை. ஆமென். இதைத்தான் ஆண்டவர் ஒரு பக்தியுள்ள சந்ததியா அவர் என்ன செய்கிறார்? உருவாக்க அவர் விரும்புகிறார். அப்ப நம்ம கவனமா இருக்கணும். எங்களுடைய வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கிறோம் என்கிறத நம்ம தியானிக்கணும். நம்ம பக்தியுள்ள ஒரு சந்ததியை உருவாக்குறோமா? ஊழியங்கள் செய்யும் பொழுதெல்லாம் நம்ம உண்மையா இருக்கிறோமா? இப்ப கவனிங்க, இயேசு கிறிஸ்து இந்த பழைய ஏற்பாட்டுல நம்ம இந்த பைபிள் ஃபுல்லா நம்ம ஒரு மூண்டா பிரிக்கலாம். ஒரு நியாயப்பிரமாணத்துக்கு முற்பட்ட காலம் ஒன்று இருக்கு, நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்ட காலம் ஒன்று இருக்கு, நியாயப்பிரமாணத்துக்கு பிற்பட்ட காலம் ஒன்று இருக்கு. எது? மோசேக்கு முன்னால நியாயப்பிரமாணத்துக்கு முற்பட்ட காலம். மோசேட்ட இவர் என்ன செய்றார்? நியாயப்பிரமாணங்களை கொடுக்கிறார். அது உட்பட்ட காலம். இப்பொழுது இயேசு கிறிஸ்து வர்றார். சிலுவையில் என்ன செய்தார்? எல்லாவற்றையும் நியாயப்பிரமாணத்துக்கு பிற்பட்ட காலம் முடிச்சு. இங்கதான் பிசாசு தந்திரமா கிரியை செஞ்சிருக்கிறான். என்ன செய்யறான்? இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து தீர்த்துட்டார். முந்தி என்ன செய்தோம்? பாவம் செய்துட்டா பாவத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆட்டை வெட்டுறது, புறா வெட்டுறது, பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி என்று சொன்னா, நான் ஒரு பாவம் செய்துட்டேன், தேவனுக்கும் எனக்கும் உள்ள உறவு இப்ப என்ன செய்யறது? இது பாவ நிவாரண பலி. குற்ற நிவாரண பலி என்றா நான் ஒரு பாவம் செய்துட்டேன், இப்ப எனக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு கெட்டு போயிட்டு உண்டு. இந்த பாவத்து நிமித்தம் உங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்துட்டு வைங்க, இது குற்ற நிவாரண பலி. புரியுதா உங்களுக்கு? மூன்று இதுதான் குற்ற நிவாரண பலி என்று சொன்னா, நான் ஒரு பாவம் செய்தது நிமித்தம் இப்ப உங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்துட்டுன்னு சொன்னா குற்ற நிவாரண பலி. அப்ப கவனிங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தது உண்மைதான். அதனாலதான் இப்ப நம்ம பலி செலுத்துறோம் இல்லை. இயேசு எங்களோட பாவங்களை சுமந்து தீர்த்துட்டார். ஆனா இது எப்படி பிரிக்கப்படுகிறதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, மூன்று விதமாக பிரிக்கப்படுகிறது. என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, சடங்காச்சார பிரமாணங்கள், கட்டளைகள், அடுத்தது ஒழுக்க கட்டளைகள், சமூக கட்டளைகள். இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து தீர்க்கல. ஒழுக்க கட்டளைகள் இன்றைக்கு என்னது இருக்கு. இவங்க எல்லாவற்றையும் என்ன செய்தார்? இயேசு சுமந்துட்டார். நீங்க இயேசுட்ட வந்துட்டா நீங்க எப்படி வாழலாம். புரியுதா உங்களுக்கு? இதுதான் கள்ளப்போதனை. இது வந்து கள்ளப்போதனை. இயேசுவே அவர் என்ன சொல்றாரு? தாய் தகப்பனையும் கனம் பண்ணு சொல்றாரு தானே புதிய ஏற்பாட்டுல. உன்னை போல பிறரை நீ அன்பு செய். பழைய ஏற்பாட்டுல உபாகமத்துல கொடுத்த கட்டளைகள் எத்தனையோ இயேசு எடுத்து என்ன செய்கிறார்? பாவிக்கிறார். இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இல்லாம போகல. அப்ப கவனிங்க, இதுக்குதான் பிசாசு தந்திரமா கள்ளமா காரியங்களை செய்து ஜனங்களை தந்திரமா அவன் என்ன செய்கிறான்? வஞ்சிக்கிறான். நீங்க என்னென்ன காரியத்தை செய்யலாம், செய்தா என்ன தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி வஞ்சிக்கிறான். அப்ப இயேசு கிறிஸ்து சில காரியங்கள், சடங்காச்சார காரியங்கள் எல்லாம் இல்லை, இல்லாம போயிட்டு இயேசுவோட அவர் என்ன செய்தார்? அவர்கள் எல்லாம் இல்லாம போயிட்டுது. ஆக ஒழுக்க கட்டளைகள், சமூகத்துக்கு சில காரியங்கள் நமக்கு தேவை. அதெல்லாம் சிலது என்ன செய்யறார் ஆண்டவர் சொல்லுகிறார் இல்லையா? இயேசு அவர் வாழ்ந்த நாட்கள்ல சொல்லுகிறார். பவுல் எத்தனை நிருபங்கள்ல எத்தனை காரியங்கள் எழுதி இருக்கிறார். அப்ப அவைகள் எல்லாம் இன்றைக்கும் என்னது கடைபிடிக்கப்படுகிறது. இன்றைக்கும் எங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் இருக்கிறது. அப்ப கவனிங்க, பக்தி உள்ள ஒரு சந்ததியை உருவாக்க முடியாதபடிக்கு இந்த நாட்களில எல்லாரையும் அவன் என்ன செய்கிறான்? வஞ்சிச்சு கொண்டே இருக்கிறான். சபையை வஞ்சிக்கிறான், சபை ஜனங்களை வஞ்சிக்கிறான், எப்படியும் வாழலாம் என்று காரியங்களை செய்து இதை வந்து ஜனங்களுக்கும் அதை என்ன செய்கிறது? படுது, ஈஸியா படுது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவங்க என்ன செய்யறாங்க? அந்தந்த காரியங்களுக்குள்ள கடந்து போகிறார்கள், கடந்து காரியங்களை செய்கிறார்கள். அப்ப நம்ம ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளணும். நம்ம எப்பொழுதும் நம்ம சபையை கூட ஒரு பக்தியுள்ள சந்ததியா தான் இது என்ன செய்யணும், நம்ம உருவாக்க வேண்டும். இல்லைன்னா, அப்படி இல்லைன்னா நமக்கு என்ன இது இல்லை, பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் இல்லை. நான் இந்தியா போயிருந்த பொழுது அவங்க சந்ததி அதை விட வேற ஒண்ணுமே தெரியாது. அவங்க அதை ஒரு வேலையா செய்யறாங்க. நம்ம ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்யறாங்க, அந்த மாதிரி அவனுக்கு அது வேலையா செய்யறாங்க. அப்படி இருக்கிற அவன் கூட இந்த பிள்ளைகளை இவங்க எடுத்து அழகான உடுப்பை உடுத்தி காலையில இருந்து பின்னரம் வரைக்கும் வச்சிருந்துட்டு அங்க பிள்ளைகள் அப்படி அழகான உடுப்போட போகும்போது அவங்க யோசிக்கிறாங்க, யாரு எங்க பிள்ளைகளை என்னத்துக்கு இவங்க இப்படி எல்லாம் செய்யறாங்க? அப்ப அவங்க பாக்குறாங்க, பிள்ளைகள் கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது, இது நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லி அவனே யோசிச்சு என்ன செய்யறான்? தன்னுடைய சந்ததி மாறட்டும்னு யோசிக்கிறான். ஆனா இன்றைக்கு கேவலம் தேவனுடைய சபையில தேவனுடைய பிள்ளைகள் இல்லைன்னா பெரிய பெரிய சபைகள், பெரிய ஊழியர்கள் அப்படி இல்லை. மெயினா என்ன செய்ய, நீங்க அப்படியெல்லாம் இருக்க தேவையில்லை. இயேசு எல்லாத்தையும் செய்து முடிச்சுட்டார், எப்படியும் வாழலாம். இயேசுவா ஓகே, ஒரு சோத்திரத்தை போட்டோமா போனாச்சு அப்படின்னு இருக்கிறது. இதுல இப்ப சமீப காலத்துல என்ன அதிக காரியம் என்று கேட்டீங்கன்னா சினிமா பிரச்சனை. சினிமா பாட்டை கேட்கலாமா, பாடலாமா, டான்ஸ் ஆடலாமா? இதுக்கு ஊழியக்காரரால ஒரு பதில டிரெக்டா கொடுக்க முடியல எல்லாராலையும். ஏன் இல்லைன்னு சொல்லிட்டா கொஞ்சம் பேர் என்ன செய்வான், போயிடுவான் சேர்ச்சு விட்டு. பொதுவில் ஒரு கேள்வியை கேட்டா ஊழியக்காரர் நேரடியாக சொல்லிடுவான், சினிமாவா அது இச்சை, பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிடுவான். ஆனா சபைகள்ல இதை சொல்வதற்கு முடிகிறது இல்லையே. ஏன்னு கேட்டீங்கன்னா சபையில இடறிடுவாங்க. இதுல ஒரு காரியம் இருக்கிறது. ஆண்டவர் தான் இதுல இருந்து ஒரு விடுதலை என்ன செய்வார், கொடுப்பார். ஆனா இதை நம்ம வாசிக்கணும். ஏன்னா எல்லாரையும் ஒரே மாதிரி ரசிக்க மாட்டாங்க. நான் ரசிக்கப்பட்ட பொழுது இன்றைக்கும் ஒரு சினிமா கிளிப்பிங்க பார்த்துட்டா எனக்கு அதை தொடர்ந்து அதுக்குள்ள போகணும்ன்ற அந்த மென்டாலிட்டி வராது. என்ன யாரும் தடை செய்யல, ஆட்டோமேட்டிக்கா அந்த விருப்பம் வருது இல்லை. இதுக்கு பேர் தான் ரட்சிப்பு. எல்லாரும் இந்த லெவல்ல இருக்க மாட்டான் சபையில. அதனாலதான் ஊழியக்கார சபையில என்ன செய்யறது இல்லை, அந்த மாதிரி சொல்லி உடைச்சிடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு மேட்டர்? அப்ப நம்ம தெரிஞ்சு கொள்ளணும், இதை சபை ஏற்றுக்கொள்ளுது, ஊழியக்காரர் ஏற்றுக்கொள்றாங்கன்னு அர்த்தம் இல்லை. வெயிட் பண்ணணும். அவன் ஒரு நாள் என்ன செய்வான், புரிஞ்சு கொள்ளுவான், ஒரு தெரிஞ்சு கொள்ளுவான். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஆனா சினிமா இல்லைண்டா அடிமைத்தனங்கள், ஒரு காரியத்தை பாவத்தை செய்யறது எல்லாம் ஒரே கேட்டகரி தான். அல்கோஹால் குடிக்கிறதும் ஒன்றுதான், எல்லாமே ஒன்று. ஆண்டவர் எல்லாத்திலையும் இருந்து விடுதலை தருவார். அதான் இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் வந்து செய்கிற காரியம். ஆமென். பழைய ஏற்பாட்டில் என்ன செய்வார்? இந்த கட்டளைகள் பிரமாணங்களை நம்ம கடைபிடிக்காம விடும் பொழுது அதுக்குரிய விளைவு உண்டாகும், தண்டனை உண்டாகும். ஆனா புதிய ஏற்பாட்டில் அவர் நோக்கி பார்க்கும் பொழுது அவர் கிருபையாய் பொறுமையாய் இருந்து எங்களை மீட்டுக் கொள்வார், ரட்சித்துக் கொள்வார். ஆமென். அதான் காரியம். அவ பாருங்க, இந்த நாட்கள்ல அநேகம் பேர் இந்த காரியங்களை என்ன செய்றாங்க, செய்கிறாங்க. பிசாசு தந்திரமா இதை கொண்டு வந்து உபதேசிச்சு இதுல எங்க பாவம் இருக்கும்னு ஏற்கனவே விட்டவன் திரும்ப தொடர்றான் பாருங்க, திரும்ப அதுக்குள்ள எல்லாம் போறாங்க. இவன் கொஞ்ச நாளாலே அவங்களோட வழிகளுக்குள்ள போயிடுவாங்க, வேற வழி, அதை தாண்டி வேற காரியங்களுக்குள்ள போயிடுவாங்க. அப்ப கவனிங்க, ஆண்டவர் தான் இதுல இருந்து ஒரு விடுதலை தருவார், கொடுப்பார். இப்ப நம்ம இதுல இருந்து விடுதலை கிடைச்ச நம்ம இப்படிப்பட்டவர்களை சந்திக்கும் பொழுது பார்த்துட்டு ஞானமா பக்குவமா வாழைப்பழத்துல ஊசி போடுற மாதிரி அவனுக்கு சொல்லணும், அவனுக்கு ஜெபிக்கணும். ஆமென். அவனுக்காக ஜெபிக்கணும். அதுல இருந்து ஒரு விடுதலை அவனுக்கு என்ன செய்யல, கிடைக்காம இருக்கிறான், அவனுக்கு கிடைக்கணும் என்று சொல்லி நம்ம என்ன செய்வோம், பிரயாசப்படணும், நம்ம ஜெபிக்கணும், காரியத்தை நம்ம செய்யணும். அதுதான் ஆண்டவர் என்ன செய்கிறார், எங்களிடத்துல அவர் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். இப்ப நீங்க அதை கலாத்தியர்கள் அப்படியே 3வது அதிகாரத்தை வாசிங்க, 3வது வசனத்தை.
ஆவியிலே ஆரம்பம் பண்ணின நீங்கள்
முதலாவது வாசிட்டீங்களா? முதலாவது வாசிங்க.
புத்தியில்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்?
ம் ம் புத்தி இல்லாத கலாத்தியரே, சத்தியத்துக்கு நீங்கள் கீழ்ப்படியாம போகத்தக்கதா மயக்கியது யார்? பாஸ்டரா கூட இருக்கலாம், பிரபலமான ஊழியக்காரரா இருக்கலாம், இசையமைப்பாளர்களா இருக்கலாம். ஒரு சபையில ஒரு பாஸ்டர் நேரடியா அவர் சொல்லுகிறார், அவர்கிட்ட சபை ஜனங்களுக்கு அவர் ஒரு வீட்டு வேலை கொடுக்குறார், ஹோம்ஒர்க். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாரத்துல இப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமை சேர்த்துன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரும் வரைக்கும், வர்றதுக்கு முன்பாக அவங்க 3 சினிமா படம் பார்த்துட்டு வரணும். புத்தி இல்லாத கலாத்தியரே,
நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல்
சத்தியத்திற்கு கீழ்ப்படியாம உங்களை மயக்கியதாருன்னா இந்த மாதிரியான ஊழியக்காரனைய பார்த்தா சரி கதை. புரியுதா உங்களுக்கு? இதை பார்த்தோம்னா மயங்கிடும். கொஞ்சம் கொஞ்சம் திருட்டுத்தனமா பார்த்தோன்னு இப்ப இதை பார்த்தோன்னா என்ன செய்வான்? கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பப்ளிக்ல பார்த்து பப்ளிக்ல டான்ஸ் ஆடி பப்ளிக்ல எல்லாம் செய்து இப்படியே செய்திருவாங்க. ஒரு கட்டத்துல சபையும் இதை என்ன செய்யாது, இதுக்கு மேல தாங்காத பொழுது இந்த ஆத்துமா சத்துரு கொண்டு போவான். இதுக்கு ஒன்றே ஒரு வழி, நம்ம என்ன செய்யலாம்? ஜெபிக்கலாம். அப்ப புத்தி இல்லாத கலாத்தியரே,
நீங்கள்
சத்தியத்துக்கு கீழ்ப்படியாம உங்களை மயக்கியது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, உலகம், ஊழியர்கள், உபதேசங்கள், பக்தி இல்லாத சந்ததியை உருவாக்குவதற்கு எங்களை என்ன செய்யும்? மயக்கம். இதுல கூடுதலா யார் என்று கேட்டீங்கன்னா, யார் எங்களை மயக்குவாங்க என்று கேட்டீங்கன்னா, எங்களுடைய நெருங்கின உறவு இல்லைன்னா நண்பர்கள் தான் எங்களை இந்த காரியத்துல மயக்குவாங்க. தூரத்துல இருக்கிறவங்கள என்ன செய்ய முடியாது, மயக்க முடியாது. அவங்களால தான் என்ன செய்வோம், மயக்கப்படுவோம். அடுத்த வசனத்தை வாசிங்க, 3.
ஆவியிலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் இப்பொழுது மாம்சத்தினாலே முடிவு பெறப் போகிறீர்களா?
ஓஹோ, ஆரம்பத்தில் எப்படி நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம்? சபை எப்படி தொடங்கியது? அப்போஸ்தலர் 2:1, 1-4 வசனம் வரைக்கும் மேல்வீட்டார்ல காத்திருக்கிறாங்க.
ஆவியானவர்.
ஆவியானவர் பலத்த வண்ணமாக இறங்குகிறார். அக்கினிமயமான நாவுகள் வந்து அவங்க மேல இருக்கிறது, பெருங்காற்றடிக்கிறது. அப்பொழுதுதான் சபை என்ன செய்யுது, ஆரம்பிக்கப்பட்டது. அப்ப எப்படி ஆரம்பிச்சிருக்கு சபை? ஆவியில. இப்ப எப்படி போகுது? மாமிசத்துல. ஆமே. ஏன் எங்க வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் பாருங்க, நம்ம ரசிக்கப்பட்ட புதுசுல எப்படி இருப்போம்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். நல்ல ஆவியில அது இது. இப்ப எப்படி போயிட்டு இதுதான் நம்ம எங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அடுத்த வசனம் வாசிங்க, 4வது வசனம்.
நீங்கள் இத்தனை பாடுகளையும் வீணாய் பட்டீர்களோ? அவைகள் வீணாய் போயிற்றே.
அப்ப கவனிங்க, இத்தனை பாடுகளை, அதாவது சபை ஆரம்பித்த சபையினுடைய பாடுகளை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. என்ன நடந்திருக்கு? 12 அப்போஸ்தலரையும் எடுத்தாலே போதும், ஒரு ஆளை தவிர மிச்சம் எல்லாரும் என்ன செய்திருக்கிறாங்க? ஒருத்தனுக்கு தலையை வெட்டி இருக்கலாம், ஒருத்தருக்கு சுடுதண்ணி எண்ணெய் கொதிக்கிற எண்ணெய்க்கு இறக்கி இருக்கிறாங்க, இன்னொருத்தருக்கு ஈட்டியால எங்கட நாட்டுல எங்கட ஆசியால வச்சு கொண்டுட்டான், குத்தி கொண்டு இருக்கிறான். இன்றைக்கும் என்ன நடக்கிறது? இது நடந்து கொண்டுதான் இருக்கு. இன்றைக்கும் இது நடக்கிறது. நம்ம யாரோட ஐக்கியப்பட்டிருக்கிறோமோ, இந்த சபையோடு நம்ம இதன் இருக்கிறோமோ, அங்க இன்றைக்கும் என்ன நடக்கிறது? ஜேம்ஸனுடைய ஊழியங்கள்ல இன்றைக்கும் சர்வ சாதாரணமாக அந்த இது நடந்து தான் இருக்கிறது. அப்ப கவனிங்க, அப்ப சபை அந்த ஆரம்ப காலத்துல பாடுகள் எல்லாம் பட்ட பாடுகள் எல்லாம் என்னவா போயிட்டான்?
வீணாய் பட்டீர்களோ?
வீணாய்ப்பட்டீர்களோ. அப்ப எத்தனையோ பரிசுத்தவான்களுடைய ரத்தம் சிந்துதல், எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் இந்த வந்து பூமிக்கு வந்து ரத்தம் சிந்தி சம்பாதித்த இந்த சபை என்ன செய்யக்கூடாது? எங்கட மட்டும் சொல்லலைனா இருக்குதானே எல்லா சபைகளும் வீணா என்ன செய்யக்கூடாது? போயிடக்கூடாது. இந்த வேதத்தை பாதுகாக்கிறதுக்காகவே எத்தனை பேர் என்ன செய்யிருக்காங்க? ரத்தம் செஞ்சிருக்கிறாங்க, மறிச்சிருக்கிறாங்க. ஒரு சீனாய் மலையடி வாரத்தில் ஒரு புத்தகம், ரோம்ல ஒரு புத்தகம் கிடந்து தான் எடுத்து அந்த பிரதிகள் இப்பவும் லண்டன்ல இருக்குதான், கேம்பிரிட்ஜில் இப்பவும் இருக்குது. அப்ப கவனிங்க, எவ்வளவோ பாடுபட்டு. ஆனா இன்றைக்கு பைபிள் வந்து சேர்த்துக்கு யார் கொண்டு வர்றது? நானே இந்த பைபிளை சேர்த்துல வாசிக்கணும்னு கொண்டு வந்தது எனக்கு தெரியும், வீட்டுல யாரும் என்ன செய்யறது இல்லை. சேர்த்துலாச்சும் இப்படி வாசிக்கும் பொழுது என்ன செய்வோம்? நம்ம ஒரு தடவை நம்ம பைபிள் வாசிக்கணும்னு வீட்டுல ஒரு இருந்து பார்ப்போம், இங்க வந்து வாசிப்போம். பைபிளை குறிச்சு இப்படி பேசினா, பைபிளை சேர்த்து கொண்டாந்து பேசினா, இந்த புத்தி இல்லாத கலாத்தியரை மயக்குவது போல ஒரு கூட்டம் இருக்குது, மயக்கிடும். இவருக்கு பைத்தியம், இப்ப எவ்வளவு டெக்னாலஜி வந்துட்டுது, போன்ல பார்க்கலாம், ஐபேட்ல பார்க்கலாம், இவர் இப்போ எங்க இருக்கிறார்? ஆதி காலத்துல இருந்தவர் மாதிரி இருக்கிறார். ஆகவே இந்த சபை சரி வராது, எங்களுக்கு மாடர்ன் சபை தேவை என்று போயிடும் விசுவாசி. அதனால நம்ம உருக்க சொல்ல முடியாது, சூழ்நிலைக்குள்ள ஊழியக்காரர் தள்ளப்படுறாங்க. பைபிள் ஒரு காலத்துல அவங்க பைபிளுக்காக எத்தனையோ பேர் மறிச்சிருக்கிறார்கள், ரத்த சாட்சியை மறிச்சு. அது ஒரு காலத்துல பைபிளே இல்லை. இப்ப மூளை முடுக்கு எங்கும் என்ன இருக்கு? பைபிள் இருக்கிறதுனால பைபிள் சேர்த்துக்கு கொண்டு வர்றது இல்லை. ரொம்ப பரிதாபமான நிலை. அப்ப கவனிங்க, ஆரம்பத்தில் இத்தனை பாடுகளை வீணாய்ப்பட்டீர்களோ அவைகள் வீணாய் போனதோ. அவர் கவனிங்க, ஒரு காலமும் தேவனுடைய ராஜ்யத்துக்காய் தேவனுக்காய் பட்ட எந்த பாடும் வீணாய் போகாது. ஆமென். இதை வீணாக்குகிறவர்கள் வீணாய் போவார்களே அன்றி இது எதுவும் அழியாது. ஆமென். ஒரே வழி, நம்ம தேவ பக்தியுள்ள ஒரு சந்ததியை உருவாக்கணும். அடுத்த வசனம் வாசிங்க. 5வது 6வது வசனம், 5 6.
அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வியினாலேயோ எதினாலே செய்கிறார்? அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது.
அப்ப கவனிங்க, இந்த வேதத்துல புல்லாக பழைய ஏற்பாட்டில் 613 கற்பனைகள் உண்டு. ஆமென். இவை எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து என்ன செய்யல? எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துக்கு பிற்பாடு முடியல. சிலது நான் முன்னால சொன்ன மாதிரி இன்றைக்கும் உண்டு. ஆகவே இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டார், நம்ம எப்படி வேணாலும் வாழலாம், அவர் ஏற்றுக்கொள்வார் என்று யாரும் சொன்னா நம்ம புத்தியட்ட கலாத்தியர் மாதிரி போயிடக்கூடாது, அது தவறு. ஆமென். அதில் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அது நம்மளை என்ன செய்யணும்? வஞ்சிக்க விட்டுரும். நம்ம ஒன்று செய்யலாம். இயேசு கிறிஸ்து இயேசுடைய அந்த மரணத்தினால அவர் எல்லாவற்றையும் அழித்து விட்டார். நம்ம என்ன செய்யணும்? அதை நம்ம விசுவாசிக்க வேணும். ஆமென். அதான் அவர் ஏழாவது வசனத்தை வாசிக்க, 7ல.
ஆகையால் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களாக.
அப்ப அந்த இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசிச்சு அவர் எங்களுக்கு இதுல இருந்து என்ன செய்வார்? விடுதலை தருவார் என்று சொல்லி இயேசுவை பார்த்து விசுவாசிச்சு நம்ம அறிக்கை செய்கிற பொழுது, எங்களுக்குள்ள அது உணர்த்தப்படும் பொழுது, நம்ம இயேசு நோக்கி பார்க்கிற பொழுது அதுல இருந்து என்ன செய்வார் ஆண்டவர்? ஒரு விடுதலை தருவார். அதை விட்டுட்டு சரி என்று சொல்லி நியாயப்படுத்தக்கூடாது. தேவ பக்தி இல்லாத சந்ததியை உருவாக்குற எல்லாவற்றையும் என்ன செய்யக்கூடாது? சரி என்று சொல்லி ஒரு காலம் நியாயப்படுத்திடக்கூடாது. நியாயப்படுத்துறவங்களுக்கு கிட்ட நிற்கும் பொழுது எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம அதை கவனமாக இருந்து காத்துக்கொள்ள வேணும். அப்ப கவனிங்க, ரட்சிப்புக்கு பிற்பாடு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. சில பேருடைய சில காரியங்கள் சில பேருக்கு என்ன செய்யும்? தொடரும். ஆமென். சில அடிமைத்தனங்கள், சில சுபாவங்கள், இவைகள் எல்லாம் சில நேரங்கள்ல சிலருக்கு தொடரும், சிலருக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். ஆமென். பொறுமையா இருந்து புத்தி சொல்லி ஜெபிச்சு அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? காரியங்களை செய்யணும். ஆகவே வேதம் சொல்லுகிறது, அவனுடைய பாவத்தை அவனுடைய கிரியைகளை அவன் அறிக்கை செய்து விட்டால் என்ன செய்ய மாட்டான்? அவனுடைய காரியங்களை அவன் அறிக்கை செய்து விட்டா
இரக்கம்.
இரக்கம் பெறுவான். இல்லாவிட்டால் என்ன நடக்கும்? புடதியை கடினப்படுத்திக் கொண்டா சடுதியில் நாசமாய் போவான். ஆமென். அவ்வளவுதான் மேட்டர். அதனால நம்ம இதை அதிகம் யோசிக்க தேவையில்லை, அதிக காரியங்கள் செய்ய தேவையில்லை. அப்ப நம்ம கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும்.